ருத்ரா.
தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கு. இப்படி தண்ணி சொட்டிட்டே இருந்தா காசு தங்காதுன்னு சொல்லுவாங்க.
இங்க பாருங்க, குழாய் இனிமே லீக்கே ஆகாதுமா.
ம். ஷவர்ல தண்ணி ரொம்ப ஸ்லோவா வருது. அதையும் கொஞ்சம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிடும்.
அம்மா, இருந்த வேலை முடிஞ்ச வேலை எல்லாத்தையும் முடிச்சாச்சுமா. தண்ணி ஃப்ளோ கம்மியா வருதுன்னா மாடியில டேங்க் இருக்குல்ல, அதுல பிரஷர் போர்டு மாட்டினா அப்பதான் வரும்.
ம். ஆமா. ம். அதுக்கு வேற எதுவும் வழி இல்லையா?
ஆ இருக்குமா, லிஃப்ட்ல வேணாம், படிக்கட்டுலயே ஏறி கூட போலாம்.
ம். அது இல்லப்பா.
ஆ
செலவுக்கு மேல செலவு வந்துட்டே இருக்கு. வருமானத்துக்கு தான் வழியே இல்ல.
நம்ம கிட்ட காசு கேட்பாங்க போலியே. தாங்க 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 தாங்க. என்ன இரநூறு பொறுக்குது? அதுவும் இல்லையா? ஐயோ நூறா? நம்ம ரேஞ்ச் ரொம்ப கீழே போயிட்டு இருக்க. ஐநூறு இல்லை, இரநூறு இல்லை, நூறு இல்லை, ஐம்பது இல்லை,
உனக்கு குடுக்கறதுக்காக பணம் எடுத்து வச்சிருந்தேன். அத காணுமே. ஆ. இங்க வச்சிருக்கேன். இந்தா வச்சுக்கோ.
இருபது இருபது. ஐயோ நம்ம ரேஞ்ச் இருபது தானா? இருபது ரூபா எதுக்குமா? எதுக்கு எனக்கு இவ்வளவு பெரிய தொகையை கொடுக்குறீங்க?
வந்து இவ்ளோ வேலை செஞ்சிருக்க.
ஆ ஆ
என்னதான் ஓனர் சம்பளம் கொடுத்தாலும் அப்பப்ப இந்த மாதிரி டிப்ஸ் கிடைச்சாதானே வேலை பார்க்க சந்தோஷமா இருக்கும்.
ஆ அம்மா, எனக்கு வேணு சார் கொடுக்குற சம்பளமே போதும். இதை நீங்களே வச்சுக்கிறீங்களா? ஏதாவது அவசர செலவுக்கு உதவும். புடிங்க புடிங்க.
இல்ல டீ செலவுக்காகமேன்னு பார்த்தேன்.
ம், நான் இந்த நிமிஷத்துல டீயே குடிக்கிறது இல்லம்மா, குடிக்கிறது இல்ல. நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டி.
என்ன சொன்ன?
அது ஒண்ணும் இல்லம்மா, சாருக்கு உங்களை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு சார் கொடுத்து வச்சுக்கணும்னு சொன்னம்மா, கொடுத்து வச்சுக்கணும்னு சொன்னேன்.
நீ சொல்ற மாதிரி நல்ல புருஷன் கிடைக்க எனக்கு கொடுத்து வைக்கலையே.
நாட்டுல எல்லா பொம்பளையும் இப்படிதான் சொல்லிட்டு திரியுறீங்க. ஆ சார் சொல்லுங்க சார், அட்டன் பண்ணிட்டேன். ஆ ஓகே சார், போறேன் சார், போறேன். ம், வந்திருக்கிறது பெரிய ஆளா தான் இருக்கும் போல இருக்கே. பெரிய ஆளோ சின்ன ஆளோ அந்த எஸ்ஐ பொண்டாட்டி மாதிரி இல்லாம இருந்தாலே போதும். கருமினா கருமி, அப்படி ஒரு கருமி. சீ, என்ன கதவு தானா திறக்குது? அத்தி, இங்க ஃபுட் கோர்ட் வைக்க போறது
யாரு?
அது யாரு?
அம்மா, நீங்களா?
ஐயோ, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் உங்களுக்கு எதிர்பார்க்கவே இல்லம்மா. நீங்க எப்படிமாங்க?
நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல அதை சொல்லுங்க.
அது ஒரு பெரிய கதைம்மா, அதை நான் அப்புறம் சொல்றேன். செக்ரட்டரி இங்க யாரோ ஃபுட் கோர்ட் நடத்த வந்திருக்காங்கன்னு சொன்னாரு. வந்து பார்த்தா இங்க நீங்க இருக்கீங்க. நீங்க எதுக்குமா அதெல்லாம் செய்யணும்? உங்க வேலை என்னாச்சு?
நீங்க சொன்ன மாதிரிதான் அது ஒரு பெரிய கதை. அதை இப்ப சொல்ற நிலைமையில நான் இல்ல.
அதுக்காக டிஃபன் கடை போடுற நிலைமைக்கு எப்படி நீங்க?
அது என்னென்ன நேரம் வரப்போ உங்ககிட்ட சொல்றேன். ஆனா இப்போதைக்கு என்னோட பழைய கதையை பத்தி இங்க இருக்கிற யார்கிட்டயுமே வாயை திறக்காதீங்க. நான் வேற ஒரு ஆளா வேற ஒரு பேர்ல வந்திருக்கேன். நீங்களும் அதே மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
ஆ,
நீங்க என்ன உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க வேண்டாம்.
நீங்க எனக்கு வாழ்க்கை கொடுத்த சாமிமா.
ஷோ, இப்பதானே சொன்னேன் பழைய கதையை எதையும் பேச வேண்டான்னு.
நான் பேசலம்மா. நீங்க செஞ்ச உதவிக்கு நான் என் நன்றியை காட்டுறதுக்கு எனக்கு கிடைச்ச வாய்ப்புன்னு சொல்ல வந்தேன்.
ம் சரி, எனக்கு எங்க கடைக்கு போயிட்டு வர்றதுக்கு, வெளியே போயிட்டு வர்றதுக்கெல்லாம் கூடவே ஒரு ஆள் வேணும்னு சார் கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் தான் உங்களை அனுப்பி வச்சிருக்காரு.
அது எனக்கு கடவுள் கொடுத்த வாய்ப்புமா. நான் உங்க நிழல் மாதிரி உங்க கூடவே இருந்து நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறேம்மா.
நீங்க முதல்ல என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுறத நிறுத்துங்க. நீங்க மத்தவங்க கிட்ட எல்லாம் எப்படி நடந்துப்பீங்களோ அதே மாதிரி என்கிட்டயும் கேஷுவலா நடந்துக்கங்க. இங்க இருக்கிற யாருக்குமே எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாது, புரியுதுங்களா?
ம், புரிஞ்சுதுமா.
சரி, நம்ம கடைக்கு போயிட்டு வந்துடலாம். நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ஆ, சரிங்கம்மா, போலாம்.
ம்
அம்மா, பாப்பா
சொல்றேன், நீங்க ஆட்டோல வெயிட் பண்ணுங்க. ம்
சரிம்மா. மேடம், ட்ரக்கு அழகா இருக்கு. ஆனா ட்ரக்கு கலரு பிளாக் பதில எல்லோவா மாத்திருந்தீங்கன்னா மங்களகரமா இருந்திருக்கும்.
ம் சரி. ம்
அப்புறம் இந்த பக்கம் ஒரு நாலு டேபிள், பத்து பதினஞ்சு சேர் வாங்கி போட்டோம்னா சாப்பிட்றவங்களும் கொஞ்சம் வசதியா இருக்கும்.
சரி வேலு, நாளைக்கு கடையை ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம், சரியா?
ஏய், கடையை open
Sir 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 sir
sir
பண்ணக்கூடாது, close பண்ணணும்.
sir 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 என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, க்ளோஸ் தான் பண்ணணும்.
சார் சார் கொஞ்சம் அமைதியா இருங்க சார்.
கடையை எப்பவுமே ஓபன் பண்ணக்கூடாது, க்ளோஸ் பண்ணு பண்ணு பண்ணு, இப்ப பண்ணு பண்ணு.
சார் சார் சார்
வேலு, என்னது இது? வேலு சாரா இது?
ஆமா மேடம், இவர்தான்.
ஏய், யார கேட்டு என் கண்ட்ரோல்ல இருக்கிற ஏரியாவில் கடையை போட்டிருப்பீங்க?
சார் சார்
ஃபுட் கண்ட்ரோல் பர்மிஷனை விட என்னோட கண்ட்ரோல் பர்மிஷன் தான் முக்கியம், புரியுதா? எடு எடு எடு, கடை
வேலு,
ஐயோ,
எடு.
என்ன இவர் இப்படி சொல்றாரு?
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க மேடம். ராத்திரி ஆனா இவர் இப்படிதான். சார், நீங்க தான் சார் பர்மிஷன் கொடுத்தீங்க, எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா?
ஏய், நான் போதையில் இருக்கிறேன்னு நினச்சி என்னையவே ஏமாத்த பார்க்குறியா?
கொஞ்சம்
என்ன இப்படி பண்றாரு?
குடிச்சா தாண்டா நான் எப்பவுமே தெளிவாக இருப்பேன்.
கொஞ்சம் இருங்க மேடம். இதான் ஸ்டெடியா?
ஆ, எனக்கு எதுவுமே மறக்கவே மறக்காது.
கடையை கொடுத்ததை தான் மறந்துட்டிய.
என் பொண்டாட்டி பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பிறந்தா.
சார்.
ம்.
பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட்டுக்கினான்.
ஆ
என் மூத்த பையன் அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பிறந்தான்.
ஆ ஓ ஆ ஆ ஆ அது சரி.
என் பேரை மே மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி பாஞ்சில் பிறந்தான்.
ஆ சரி சரி.
வேலு, கொஞ்சம் கூட்டிட்டு போயேன்.
நான் ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஓ
ஐயோ.
அறுபத்தி அஞ்சில் பிறந்தேன்.
ஆ
இது எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கும்போது இந்த கடைக்கு பர்மிஷன் கொடுத்ததை மட்டும் எப்படா நான் மறப்பேன்? சொல்ற பேப்பையில
சார்,
சார் சார்
எப்படா எப்படா
ஐயோ
சார் ஐயோ சார்
மறப்பேன்? சொல்ற சொல்றாங்கல்ல, எப்படா மறப்பேன்?
சார் இத பாருங்க, உங்களுக்கு போதை அதிகமாயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
டே டேய் ஸ்டூபிட்.
பேசாம போய் படுத்துருங்க. சொன்னா கேளுங்க.
டேய், நான் எவ்வளோ குடிச்சாலும் எவ்வளோ போதை இருந்தாலும் தெளிவாக இருப்பேன்.
ஆ ஐயோ ஐயோ
எப்பவும் ஸ்டடி தான்.
சார் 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 ஐயோ சார்.
சார் சார் sir பாத்து.
ஆ
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ
இந்த கடைக்கு நான் அனுமதி
ம்.
வேலு, யாராவது பாத்துட்டு போறாங்க.
கொடுக்கல. நீங்க அத்து மீறி கடை வச்சிருக்கிறீங்க.
ஐயோ
இன்னும் அஞ்சே நிமிஷம் தான் டைம் உனக்கு. ஏய், இன்னும்
ஐயோ சார், சார் சார்
ஐயோ அம்மா.
அஞ்சு நிமிஷத்துல இந்த கடையை காலி பண்ணல என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ஐயோ சார்
ஏதாச்சும் சொல்ல.
ஆமா.
சார்
சார், நான் ரஞ்சினி சார்.
ஆ, எந்த அணி?
சார், கணேசன் சார் சொல்லி அனுப்பி வச்ச பொண்ணு சார்.
எந்த கணேச? சிவாஜி கணேசனா இல்ல ஜெமினி கணேசனா?
வேலு, என்னது இது? என்ன சார் இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேச சொல்ற?
ஐயோ சார் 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 இருங்க சார்.
சார்
கணேசங்கிறத நான் தான். நீ என்கிட்டே வந்து நான் தான் பர்மிஷன் கொடுத்தேன்னு சொன்னேன்னா நான் இப்படித்தானே பேச முடியும்?
வேலு, இப்ப என்னதான் பண்றது?
மேடம் இருங்க, இதுதான் அதுக்கான மருந்து. இப்ப பாருங்க. ஜிம்மி ஜிம்மி ஜிம்மி, வாங்க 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 சலாம் வாங்க சலாம் வாங்க சலாம் வாங்க ஜிம்மி வாங்க ஜிம்மி வாங்க. நீங்க போயிருங்க. காலைல இதெல்லாம் நடந்த மாதிரி காட்டிக்க மாட்டாரு. காலைல பேசிக்கலாம். நீங்க போங்க நீங்க போங்க. ஜிம்மி வாங்க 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 ஜிம்மி வாங்க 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 வாங்க.
என்னடா, என்ன இன்னும் தூங்காம உட்காந்துட்டு இருக்க? தூக்கம் வரலையா? நடந்ததையே நினைச்சு நம்ம கவலைப்பட்டுட்டே இருக்கிறதுல எதுவுமே ஆக போறதில்ல. அத நினைக்க நினைக்க நம்ம நிம்மதி தான் போகும். அதனால பழைய வாழ்க்கையை நம்ம மறக்க தான் கத்துக்கணும். அப்பதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் ஆக முடியும். இல்லாதவங்கள பத்தி நாம யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லம்மா. அதுக்காக அவங்கள மொத்தமா மறந்துருன்னு சொல்ல வரல. அவங்களோட நினைவுகளை மட்டும் சுமந்துக்கிட்டு நாம வாழ பழகிக்கணும். உனக்குன்னு நானு, எனக்குன்னு நீனு இருப்போம். நீ எதுக்கும் பயப்படாத. எந்த நிலைமையிலையும் உன்னை நான் விட்டுறவே மாட்டேன். நீ தைரியமா இரு. என் வாழ்க்கைக்கு கொஞ்சமாவது அர்த்தம் கொடுக்கணும்னு தான் கடவுள் உன்னை என் வாழ்க்கைக்கு அனுப்பி வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஆமா அனு, காரணம் இல்லாம கடவுள் எதையுமே செய்ய மாட்டாரு. நம்பிக்கையோட தூங்கு, நல்லதே நடக்கும். ம், படுத்துக்கோ. இந்த நேரத்துல யாரு கால் பண்றது? ஏதோ புது நம்பரா வேற இருக்கே. ஹலோ, யாருங்க?
அதை நான் நேர்ல சொல்றேன், போன்ல வேண்டாம்.
நேர்லையா?
ஆமா ருத்ரா.
ருத்ராவா?
ஆமா, உன் ஒரிஜினல் பேர் அதானே?
ஹலோ, யார் நீங்க?
எல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்க தான். நீ யாரு, உன் கதை என்ன, எதுக்காக இங்க வந்திருக்க, எல்லாமே எனக்கு தெரியும்.
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எதுவுமே தேவையில்ல. உனக்கு தேவையான ஒரு முக்கியமான லீடு என்கிட்ட இருக்கு. நீ நினைச்சதை முடிக்க அது உனக்கு உதவியா இருக்கும். அதான் உன் புது நம்பரை கண்டுபிடிச்சி நான் கால் பண்ணேன்.
என்ன லீடு?
அத போன்லலாம் சொல்ல முடியாது ருத்ரா. சொன்னா உனக்கும் ஆபத்து, எனக்கும் ஆபத்து. நேர்ல தான் சொல்ல முடியும். அதனால நீ என்ன பண்ற, நாளைக்கு காலையில உன் ஃபுட் கோர்ட் வேலைலாம் முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கா பக்கத்துல இருக்க ஆதிகேச பெருமாள் கோவில் பக்கத்துல ஒரு பார்க் இருக்கும். அந்த பார்க்குக்கு வந்துரு.
சொல்ல வேண்டியதை உங்ககிட்ட சொல்லிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். மறந்துடாத, பன்னெண்டு மணி.
Hello hello.
ம்.
என்ன குரு, எப்பவுமே உன் போன்ல இருந்து தான் பேசுவ, இன்னைக்கு வேற போன்ல இருந்து பேசிக்கிட்டு இருக்க?
<laughs> இதுல ஏஐ டெக்னாலஜி அப்டேட் வெர்ஷன் இருக்கு. இதுல நானே பேசினாலும் எதிராளிக்கு வேற யாரோ பேசுற மாதிரி கேட்கும். அதுவும் முக்கியமா அந்த ருத்ராவுக்கு என் குரல் நல்லாவே தெரியும். ஆனா மாட்டிக்கூடாதுன்னு தான் நான் இந்த போன்ல இருந்து பேசுறேன்.
ஹலோ, என்னம்மா இந்த நேரத்தில் கூப்பிட்டுருக்க? ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனையா இல்லையான்னு தெரியல. இருந்தா என்ன பண்றதுன்னு லேசா ஒரு சந்தேகம். அதான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
என்ன விஷயமா? டீட்டெயிலா சொல்லு.
எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கால் வந்துச்சு. நம்பரும் புதுசு, பேசின நம்பரும் புதுசு.
என்னம்மா சொன்னா?
நான் இங்க வந்திருக்கிறது யாருக்காச்சும் தெரியுமா சார்?
இல்லம்மா, தெரிய வாய்ப்பே இல்லை.
ஆனா அவன் எல்லா டீட்டெயிலையும் சொல்றானே சார்.
நீ உன் பேரைத்தானே மாத்தின, உருவத்தை மாத்தலையே.
என்ன சார் சொல்றீங்க?
உன்னை அங்க யாரோ பார்த்துருக்காங்க. உன் எதிரி சாதாரண ஆள் கிடையாது. அவனோட நெட்வொர்க்கு ரொம்ப பெருசு. எல்லா ஊர்லயும் அவனோட ஆட்கள் இருக்காங்க. அவங்கள யாராவது ஒருத்தர் உன்னை பார்த்துருக்கணும்.
நான் ஃபுட் கோர்ட் வச்சிருக்கிற வரைக்கும் சொல்றான் சார்.
எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சியோ அது நடந்துடுச்சு.
ஒருவேளை அவன் நிஜமாவே ஏதோ இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு கால் பண்ணிருந்தா?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
இப்போ என்ன சார் பண்றது?
இதை பாருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்றபடி செய்.
ம், ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி நான் செய்யறேன்.
பாருமா, ஒன்று சிங்கத்தை வெளியில கொண்டுட்டு வரணும், இல்லை சிங்கத்தோட குகைக்குள்ள நாம போகணும்.
நான் ரெடி தான் sir.
Then do it.
Okay sir.
முருகா, இந்த பொண்ணு தொழில் தொடங்குற இந்த தொழில், இந்த உணவு தொழில் நல்ல விதமா முற்பகல் செய்யின்
ம்
ம்.
பிற்பகல் விளையும் தனக்குத்தானே அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு முன்னாடி எல்லாருக்கும் நல்லது பண்ணியிருக்கு. இனிமே இதுக்கு நல்லதுதான் நடக்கணும். சேந்துணை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் நூல் விரித்தோனை விலங்கு
பயப்படாதீங்க மேடம். நான்
ம்.
வள்ளிக்காந்தனை கந்த கடம்பனை கார்முகில் வாகனனை சாதுணை துதி போர்க்கு ஒரு தீங்கில்லையே.
முருகா.
ம்.
முருகா, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்பா. ஏம்மா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள உன் கையால அடுப்ப பத்த வச்சு பாலை காய்ச்சுமா.
ஸ்டவ்வை நீங்களே பத்த வச்சிருங்க சார்.
ஏம்மா, நானா நான் பத்த வச்சா அவ்வளவு நல்லா இருக்காதுமா. இந்த பொண்ணுங்கெல்லாம் யாரு? இந்த பொண்ணுங்கெல்லாம் மகாலட்சுமிங்க.
ம்
அவங்கெல்லாம் ஐஸ்வர்யமானவங்க. அவங்க வந்து விளக்கை ஏத்துறது, அடுப்ப பத்த வச்சு பாலை காய்ச்சறது நல்ல வழியில கொண்டு போகும். செல்வம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமா. அதனால நீயே அதை செஞ்சிருமா.
இல்ல சார், என்னோட புது வாழ்க்கைக்கு புள்ளையார் சொல்லி போட்டதே நீங்க தான். அதனால நீங்க பத்த வச்சு ஆரம்பிச்சா அதுதான் எனக்கு சந்தோஷம்.
அதெல்லாம் சரியா வராதுமா. ஏன்னா நான் வந்து ஒரு ஒண்டிக்கட்டை விடோயர். அதனால நான் அதை வந்து சென்டிமெண்டா செய்யக்கூடாதுமா. நீ ஒரு பொண்ணு, மகாலட்சுமி, நீ செய்யுமா.
இல்ல சார், இந்த சம்பிரதாயங்கள் எதையுமே பார்க்காதீங்க. நமக்கு பிடிச்சவங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நமக்காக ஒரு காரியத்தை தொடங்கி வச்சா அதுவே நல்ல சகுனம்தான். இத நீங்க ஆரம்பிச்சு வச்சாதான் பொருத்தமா இருக்கும். அதுவும் இல்லாம நீங்க என்னை பொறுத்த வரைக்கும் அப்பா மாதிரி. மறுக்காம ஸ்டவ்வை பத்த வைங்க சார்.
அப்பான்னு சொன்னதுக்கு அப்புறம் அப்ஜெக்ஷன் எதுக்கு? பத்த வைங்க அடுப்ப.
சரி. ஏம்மா, நீ சொன்ன வார்த்தையை மதிச்சு நான் முத முதல்ல அடுப்பை பத்த வச்சிட்டேம்மா. இனிமே நீ மத்த வேலையெல்லாம் பாருமா.
ரொம்ப thanks sir.
ஆ ஏம்மா, என்னைய அப்பான்னு சொல்லிட்ட, இதுக்கு போய் thanks சொல்றியம்மா. நான் என்ன மலையை தூக்கியா தலையில வச்சேன்? அடுப்பத்தனமா பத்த வச்சேன்.
எனக்கு இது மலை மாதிரி தான் சார்.
என்னமோ சொல்ற.
சார், உங்க உதவி இல்லாம நான் தனியா இதை செஞ்சிருக்கவே முடியாது. யாரு என்னன்னே தெரியாது எனக்கு நீங்க வீடு எடுத்து கொடுத்து, தொழில் பண்ண ஒரு இடத்தை புடிச்சு கொடுத்து என்னோட வாழ்க்கையை துவக்கி வச்சிருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
ஏம்மா, நீ எனக்கு தெரியாத பொண்ணு இல்லம்மா.
கணேசன் சார் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர். எனக்கு தெரிஞ்சவருக்கு தெரிஞ்ச பொண்ணுமா நீ. இந்த உதவியை உனக்கு செய்யறது அவருக்கு செய்யற மாதிரி தானம்மா. வாழ்க்கை ஒரு சங்கிலி தொடர் மாதிரி தாம்மா.
ஆ
ஒண்ணுக்கு ஒண்ணு நேரடி தொடர்பு இல்லைனாலும் ஒரு தொடர்பு எல்லாத்துலயும் இருக்கத்தானே செய்யும்.
ஆமாமா.
சரிங்க சார், நீங்க போய் உட்காருங்க. நான் பாலை காய்ச்சி எடுத்துட்டு வரேன். ஏழு மணிக்குள்ள எல்லாமே ரெடி பண்ணிடலாம். நீங்க போங்க சார்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. கடவுள் நம்ம எல்லாரையும் காப்பாத்துட்டுமா.
ஆ ஆ பாப்பா வாங்க.
டெல்லி, பாப்பாவை எங்கேயே காணோம் டெல்லி.
எந்த பக்கமும் இல்ல.
நீங்க எங்கெல்லாம் தேடினீங்க?
எல்லா இடத்துலயும் தேடிட்டோம் டெல்லி.
ஒரு இடத்துல கூட அவ இல்லண்ணே.
ம், அவ காணாம போய் எத்தனை நாள் ஆச்சு?
அது ஒரு ரெண்டு வாரம் இருக்குண்ணே.
ஏண்டா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி காணாம போனவ நீ வருவேன்னு காத்திருப்பாளாடா? ஓடி போனவ எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருப்பா, இல்ல யாருடைய பாதுகாப்புலயாவது போயிருப்பா. அவளை சந்து பந்துல போய் தேடுவீங்க. விசாரிக்கணும்னா அவ போட்டோவை காட்டி விசாரிக்கணும். அப்பதான் அவளை பார்த்தவங்க யாராவது சொல்லுவாங்க. அதை விட்டுப்புட்டு
என்ன நீ, நாங்க போய் சும்மா போய் தேடிட்டு வந்தோம் நினைச்சியா? வர்றவன் போறவட்டெல்லாம் போய் இந்த பாரு, இந்த போட்டோ காமிச்சு தான் கேட்டோம்.
ஒருத்தர் கூட பார்க்கலன்னு சொல்றாங்க டெல்லி. எனக்கு தெரிஞ்ச அவன் இந்த ஏரியால இல்லைன்னு நினைக்கிறேன்.
இதுக்கெல்லாம் நீங்க தான்டா காரணம். அவளை பத்திரமா பார்த்துட்டு இருந்தா இப்ப நமக்கு இந்த பொழப்பு இல்லையே. எத்தனை நாளைக்குடா தேடுறது? டேய், அவ இப்ப ஒரு சாட்சிடா. அவ யாருக்கிட்டயாவது நம்மளை பத்தி சொன்னா நம்மளோட எல்லா கதையும் முடிஞ்சிடும். இப்படி நம்ம தெரு தெருவா ஊர் ஊரா தேடிக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. அவ ஒரு முக்கியமான சாட்சி. அவ கதையை முடிச்சாதான் நாம நிம்மதியா தொழிலை பார்க்க முடியும்.